ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமாக இருக்கக்கூடிய தைப்பூச விரத நாளில் முருகனை வழிபாடு செய்வதால் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்றைய தினம் தவறாமல் ஏதாவது ஒரு முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. ஒருவேளை உங்களுக்கு முருகன் ஆலயத்துக்கு போகிறதுக்கான பாக்கியம் கிடைக்கல அப்படின்னா எந்த ஒரு தெய்வத்தினுடைய ஆலயமாக இருந்தாலும் பரவாயில்ல, தவறாமல் போய் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இந்த நாள் எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான ஒரு நாள் தான். உங்களில் யாருக்கெல்லாம் எந்த ஆலயத்திற்கு போயிட்டு வரதுக்கான பாக்கியம் கிடைச்சிது அப்படின்றத பற்றி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நாள் பார்த்தீங்கன்னா முருகருக்கு ரொம்ப ரொம்ப உரிய நாள். இன்னைக்கு நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாமே வந்து விரைவில் முருகன் வந்து நிறைவேற்றி கொடுப்பாருங்க. மேலும் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக காணப்படக்கூடிய பழனியில இந்த தைப்பூச நாள் வெகு விமர்சையாக வந்து கொண்டாடப்படும். இந்த நாளில் முருக பக்தர்கள் முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து தங்களுடைய வேண்டுதல்களுக்காக நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடிய விதமாக பால்குடம் எடுப்பது, காவடி சுமப்பது, மேலும் அலகு குத்துதல் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து செய்கிறாங்க. நிறைய முருக பக்தர்கள் விரதமிருந்து பாத யாத்திரையாக பழனிக்கு வரக்கூடிய பழக்கமும் உண்டுங்க. ஸோ அந்த வகையில் palani murugan ஆலயத்தில் இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா அற்புதமானவையாக இருக்கும். யாருக்கெல்லாம் பழனிக்கு போகிறதுக்கான பாக்கியம் கிடைச்சிது, யாருடைய வீடுகளில் பழனிக்கு இந்த நாளில் போயிட்டு வந்திருக்காங்க அப்படின்றத பற்றியெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் முருகனை உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா தவறாமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. முருகனுடைய அருளாசியோட இந்த நாள் பார்த்தீங்கன்னா பூசம் நாள், அதாவது பௌர்ணமியும் பூசம் நட்சத்திரமும் ஒன்று சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் விரதம் இருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய பாக்கியம் தாங்க. அப்படிப்பட்ட நாட்களில் கிரக மாற்றங்கள் அப்படின்றது ஏற்பட்டிருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. ஸோ கிரக மாற்றத்தின் அடிப்படையில் ஒவ்வொருவருக்குமே பலன்கள் அப்படிங்கிறது மாறக்கூடியதாக இருக்குது. அந்த வகையில் தற்போது கும்பராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை வந்து இவங்க அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் தொடர்ந்து நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனம் எப்போதுமே இலகிய மனமாக காணப்படும். ஸோ இதனால் பொறுமையும் நிதானமும் உடையவர்களாக நீங்கள் வந்து காணப்படுவீங்க. உங்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்களானது நிறைய நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. மேலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா வலுப்பட ஆரம்பிக்கும். எதிர்பாலினத்தவரால் உங்களுக்கு லாபங்கள் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்யறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த நாட்களில் அதுவும் பிப்ரவரி மாதம் முழுவதுமே உங்களுக்கு பணவரவு அதிகமாகவே கிடைக்கும். முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகனை வழிபாடு செய்துட்டு ஒவ்வொரு விஷயங்களும் நீங்கள் செய்யுங்க, நல்லதே நடக்கும், வெற்றிகளே கிடைக்கும். ஏன்னா வெற்றிக்காரக நிலையாக முருகப்பெருமான் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுக்குமே அவர் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு.
வீணாக அலைச்சல், திடீர் திடீரென கோபங்கள் இது போலவெல்லாம் ஏற்படலாம். எல்லாமே கிரக மாற்றத்தின் அடிப்படையில் ஏற்படக்கூடியது. ஸோ கொஞ்சம் நிதானத்தை வந்து கடைபிடிக்கணும். இந்த நாட்களில் சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் உங்களுடைய காரியங்கள் அனைத்தையும் வெற்றியடைய செய்யுங்க. மதிப்பு, அந்தஸ்து எல்லாமே உங்களுக்கு உயர்ந்து காணப்படும். தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்கள் எல்லாருக்குமே கடன் பிரச்சனைகளானது படிப்படியாக தீர ஆரம்பிக்கும். எவ்வளவு பெரிய கடன்களில் நீங்கள் இருந்தீங்கனாலுமே கூட இனி வரக்கூடிய நாட்களில் கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எல்லாத்தையுமே உங்களால் வந்து தீர்க்க முடியும். மேலும் போட்டிகளும் வந்து குறைய ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இனி வரக்கூடிய நாட்களில் நல்லபடியாகவே வந்து முடிவடையுங்க. அதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிறதுனால சங்கடங்களும் உங்களுக்கே தான் ஏற்படும். ஸோ வாக்குவன்மை அப்படிங்கிறதும் இந்த நாட்களில் உங்களுக்கு இருக்குது. வாக்குவன்மையால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய விஷயமானது நன்மைகளாகவே வந்து இருக்குங்க. குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய சஞ்சாரமானது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை எல்லாம் தீர்த்து கொடுக்கும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய இடைவெளியானது குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு அந்யூன்யம் பிறக்கும். உங்களுடைய இல்லறம் சிறப்பாக இருக்கிறதுக்கு வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். இந்த நாட்களில் மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கி உங்களுக்குரிய அனைத்து விதமான விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். பிள்ளைங்க கிட்டையும் பார்த்தீங்கன்னா அன்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். உறவினர்கள் வழியில் நல்ல ஒரு பலன்களை எல்லாம் நீங்கள் பெறக்கூடிய காலகட்டமாகவே இந்த காலகட்டம் வந்து பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் நண்பர்களால் நிறைய தொந்தரவுகளானது கூட ஏற்படலாம். ஸோ முடிந்த அளவுக்கு தேவையில்லாத நட்பு வட்டாரத்தில் நீங்கள் சிக்காமல் இருக்கிறது இந்த காலகட்டங்களில் நல்லது தாங்க. குறிப்பாக பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்கிறதுனால வீண் அலைச்சல், வீண் மனஸ்தாபம் எல்லாமே ஏற்படும். அதனால் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் மன உளைச்சலானது ஏற்படாது. இந்த நாட்களில் காரிய வெற்றிகளானது நீங்கள் எதிர்பார்த்தபடியே நடக்கும். பணவரவும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடியே இருக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே வந்து நடக்க இருக்கு. மேலும் இந்த நாட்களில் கலைத்துறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பர்களுக்குமே போட்டிகள் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா ஒருவருக்கொருவர் திறமைகளை எவ்வளவு திறம்பட வெளிக்காட்டுறாங்களோ அதற்கு தான் அங்கீகாரமும் வந்து இருக்குது. ஸோ கலைத்துறையில் இருக்கக்கூடிய போட்டிகளை வந்து கும்பராசினியர்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகளையும் நீங்கள் ஈஸியாக வந்து வசூல் பண்ண முடியும். சக கலைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலியமாக உங்களுக்கு நிறைய நன்மைகளானது ஏற்படும். உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக நல்ல ஒரு மதிப்பையும் வந்து பெறுவீங்க. நேர்மையாக சிறப்பாக நிறைய பணிகளை செய்து பாராட்டுக்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நடந்துக்கிறது அப்படிங்கிறது இந்த டைமில் வந்து நடக்குங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உயர் பதவிகளானது உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட எல்லா வகையிலுமே கும்பராசி நேயர்களுக்கு நன்மைகள் தான் அதிக அளவு வந்து ஏற்பட இருக்கு. இந்த நாட்களில் தேவையான உதவிகளானது தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இதனால தடைப்பட்ட காரியங்கள் கூட சாதகமாகவே போய் முடிவடையுங்க. பணவரவு உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்குமே தவிர இனி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
தடைகள் எல்லாம் நீங்கி முன்னேற்றம் பார்க்கக்கூடிய ஒரு நாட்களாக உங்களுக்கு இருக்குது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் சாமர்த்தியமான செயல்களானது ஏற்படும். இந்த சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர்கள் மனதில் நீங்கள் நீங்கா இடம் பிடிப்பீங்க. பாடங்களில் நல்ல கவனம் செலுத்துவதனால நல்ல ஒரு மதிப்பெண்களை பெறுவதற்கு உதவியாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பம் ராசி நேயர்களாக இருக்கீங்களா? மேலதிகாரிகள்கிட்ட அதிக அளவு உங்களுக்கு நெருக்கம் வேண்டாம். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகளை பின்னாடி வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துடும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்துலையுமே ஒரு லிமிட் அப்படிங்கிறது இருக்கணும். யாருக்கிட்டையுமே நம்ம அளவுக்கு மீறி பழகிறதுனால தான் நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறோம். ஸோ கும்பராசி என்பர்கள் இந்த காலகட்டங்களில் இந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப நிதானமாக செயல்படணும். உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களிடம் தெரிவிப்பதை வந்து முதல்ல நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக துணி மற்றும் நகை வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ தைரியமாக இது வரைக்கும் தொழில் செய்யலை, வியாபாரம் செய்யலை, இனி இது போன்ற விஷயங்களில் இறங்கலாமா அப்படின்னா கூட கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நகை மற்றும் துணி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஏதாவது வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், நல்லபடியாக வந்து போக ஆரம்பிக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவிகளாக இருக்கீங்க, பெண்களுக்கு வந்து கும்பராசியானது காணப்படுது அப்படின்னா இந்த டைமில் அத்தியாவசிய தேவைகளுக்கு முன்னுரிமை வந்து கொடுப்பீங்க. இதை வந்து இந்த நாட்களில் முடிந்த அளவுக்கு வந்து தவிர்க்கிறதுக்கு வந்து பாருங்கள். ஏன்னா அனாவசியமான செலவுகளை நீங்கள் குறைச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்குள்ள நிறைய விஷயங்களில் நீங்கள் சேமிக்கக்கூடிய பழக்கத்துக்கு வந்து ஆளாகுவீங்க. தம்பதிகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்யோன்யம் அதிகரிப்பதற்கு அனாவசிய செலவுகள், ஆடம்பர செலவுகள் இதெல்லாம் வந்து தேவையில்லாதது. அப்போ தான் இல்லறமும் பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சிகரமாகவும் வாழ்க்கையை நடத்த முடியும். ஸோ கும்பராசியுடைய குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடியவங்க இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் வந்து கட்டுப்பாட்டோடு இருங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் மது பழக்கம் மற்றும் போதை பழக்கம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா முடிந்த அளவுக்கு அதில் தப்பிச்சுக்கோங்க. ஏன்னா இது உங்களுடைய எதிர்காலத்திற்கு வந்து அந்த அளவுக்கு நல்லதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் மற்ற கலைகள் மீது கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகமான ஆர்வமும் வந்து கிடைக்குங்க. அதற்கென சிறப்பு பயிற்சிகளை கூட நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. ஸோ இது போல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களையும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வத்தை வந்து இந்த டைமில் நீங்கள் அதிகமாகவே வந்து பெற இருக்கீங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்கையில் பிப்ரவரி மாதம் முழுவதுமே, அதாவது முருகனுடைய அருளாசியோட கும்பராசி என்பவர்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்களுமே வந்து கிடைக்க இருக்கு. உங்களுக்கு மேலும் நன்மைகள் நடப்பதற்காக ஆஞ்சநேயரை வியாழக்கிழமைகளில் வெண்ணெய் சாற்றி நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மன தைரியமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும், தன்னம்பிக்கையானது பிறக்கும். இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த நாட்களில் நீங்கள் செய்வதனால நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானதாகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய விஷயங்களோடு இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு என்ன விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பார்த்தீங்கன்னா வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள்.
கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களை செய்வதனாலையும் நல்ல மாற்றங்கள் உருவாகும். ஸோ ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தின் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக எப்போதுமே நம்ம சேனலோட வந்து இணைந்திருங்க. இது போல் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகள்ல இருந்து நம்மளால் வந்து நம்மளை வந்து காப்பாற்றிக்க முடியும். அந்த ஒரு தைரியத்தோட ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவர்களெல்லாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜோதிடம் பற்றிய கருத்துக்களையும் எங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.